Hi guys, welcome to Big Topic. தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய மாநாடு ஒன்று நடத்தியிருக்காங்க அப்படின்றது இங்கே யாருக்காவது தெரியுமான்னா சத்தியமாக தெரியாது. அந்த லெவலில் மிகப்பெரிய மாநாட்டை யார், தளபதி விட மிகப்பெரிய அளவில் மாநாடு நடத்துனது யார் அப்படின்னு பார்த்தா நம்ம நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நம்ம சீமான் அவர்கள். எங்கே மாநாடு நடத்துவார் அப்படின்னு எதிர்பார்த்தா கடலில் நடத்துவார்னு எதிர்பார்த்தோம். பட் கடலில் நடத்தலை, கடலுக்குள்ளே போய் நடத்துவார்னு எது எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க எல்லாருமே. எங்கள் அண்ணன் பார்த்தோன்னா கடலுக்குள்ளேயே தலைகீழாக நின்று பார்த்தோன்னா அப்படியே ஸ்விம்மிங் பண்ணுறது எப்படி அப்படின்ற மாதிரி கடலை பற்றி நம்மளுக்கு சொல்லி கொடுத்து அதில் வந்து நிறைய விஷயங்களை வந்து தமிழ் தேசியத்தை புகுத்துவார் அப்படின்னலாம் தம்பிங்க ஃபயர் விட்டுட்டு இருந்தாங்கல்ல, அதெல்லாம் பார்த்தோன்னா மண்ணள்ளி போட்டார். ஆனால் அந்த மாநாடு நடந்திருக்கு. எப்படின்னா நேற்று நடந்திருக்கு. என்ன ப்ரோ சொல்கிறீங்க, நடந்துச்சா? எப்போ நடந்துச்சு, எங்கே நடந்துச்சு அப்படின்னு மாதிரி நிறைய பேர் கேட்கலாம். இப்போ வரைக்கும் சத்தியமாக எங்கே நடந்துச்சுன்னு எனக்கும் தெரில, எப்போ நடந்துச்சுன்னு தெரில. இன்றைக்கி காலையில் தான் பார்த்தோன்னா நியூஸே நான் பார்த்தேன். அப்படி தான் பார்த்தோம்னா அதுவும் கூட எப்படி தெரிஞ்சது அப்படின்னா நம்ம பசங்க எடுத்து ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க ஒரு விஷயத்தை. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடலம்மா அப்படின்ற அந்த மாநாடு ரொம்ப நாளாக பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க, எப்படா நடக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க நிறைய பேர். ஆனால் நடந்ததும் தெரியல, நடந்து முடிஞ்சதும் தெரியல அப்படின்ற மாதிரி போயிடுச்சு இந்த மாநாடு. சரி ஓகே, இந்த மாநாட்டில் என்னத்தை பேசியிருப்பாங்க அப்படின்னா ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டில் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்லலாம் பார்த்தோன்னா வரலாறு, புவியியல் அப்படின்னு இந்த கேட்டகரி புக்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதில் பார்த்தோன்னா கொஸ்டின் கேட்பாங்க. அதில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்து ஆன்சர் எழுதிட்டு போவாங்க எக்ஸாமில். அங்கே இருக்கிற கேள்விகள் எடுத்து பதில்கள் எடுத்து பார்த்தோன்னா மாநாட்டில் பேசுகிறதே இவங்களோட வேலை. எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயத்தை பார்த்தோன்னா ரிப்பீட்டில் பேசிகிட்டே இருப்பாங்க. அதுதான் பார்த்தோன்னா இவங்களோட தமிழ் தேசிய அரசியல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. சரி ஓகே, அதெல்லாம் ஃபைன் இருக்கட்டும். அங்கே சில காமெடியான கூத்தெல்லாம் நடந்திருக்கு, அதை தான் பார்க்க பார்க்க போகிறோம். அதில் நம்ம முக்கியமாக பார்க்க போகிறது ஒரு விஷயம் தான். அது மற்றது என்னோ என்னமோ கன்றாவே நடந்துட்டு போச்சு, அதை அதை பற்றி நம்மளுக்கு தேவையில்லை. ஒரு விஷயம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா அந்த மாநாடு நேற்று இரவு நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு ஆறு மணிக்கு மேலே ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க போல். அங்கே வந்து மலைச்சாரல், பெரிய அளவில் மழையெல்லாம் கிடையாது, நார்மலான சும்மா மலை தூறல், மலை தூறல்னு வச்சுக்கோங்களேன். அந்த தூறல் வந்ததுக்கே அங்கே இருக்கிற எல்லாருமே பார்த்தோன்னா உட்காந்துட்டு இருந்த சேரை தூக்கி பார்த்தோன்னா தலையில் வச்சு உட்காந்துட்டாங்க. அந்த வீடியோ பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்கு. இது மட்டுமா, நாம் தமிழர் கட்சி சேர்ந்த தம்பி தங்கைகள் எல்லாமே ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடி இருக்குல்ல, அந்த கொடியிலேயே பார்த்தோன்னா கொடை வச்சுருக்காங்க. அதை பார்க்கும்போது இவங்க நாம் தமிழர் தம்பிங்களால் தவெக சேர்ந்துட்டு பார்த்தோம்னா இங்கே வந்து எகன்ஸ்டாக காட்டுறதுக்காக சீமான் கூட்டத்தில் நின்றுருக்காங்களா அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு இருந்துச்சு. அதுலேயும் பார்த்தோம்னா சில கொடைகளெல்லாம் நம்மளால் பார்க்க முடிஞ்சது, தவெக கட்சி கொடியில் இருந்துச்சு. இந்த லெவலில் பார்த்தோம்னா அந்த மாநாடு நடத்தியிருக்காங்க. சரி ப்ரோ, இப்போ மழை வந்தால் என்ன, மழை வந்தால் நனையக்கூடாது அப்படின்றக்காக எடுத்து சேர தலையில் வைக்கிறதுல என்ன பெரிய தப்பு அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். அதில் ஒரு தப்பும் கிடையாது. ஒரு மழைன்னு ஒன்று வந்துச்சு அப்படின்னா அதுலேருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்காக நம்ம கையில் எது இருக்கோ அதை யூஸ் பண்ணி பார்த்தோம்னா நம்ம நனையாமல் பார்த்துப்போம். இது எல்லாருமே பண்ணுறதா காலங்காலமாக. இதை தாவேக்காவும் பார்த்தோன்னா ஒரு பொதுக்கூட்டத்தில் பண்ணாங்க. அதை வந்து இந்த நாம் தமிழர் கட்சி சேர்ந்த தம்பிகள் எல்லாருமே ட்ரோல் பண்ணாங்க. கொள்கை இல்லாத கூட்டம், தற்குறிகள் கூட்டம் அப்படின்னு. முக்கியமாக அந்த சாட்டை துரைமுருகன், இடும்பவனம் கார்த்தி இவங்க எல்லாருமே. இன்றைக்கி என்ன நடந்திருக்கு அப்படின்னா கர்மா இஸ் பூமராங்னு சொல்லுவாங்களா, அது ரிப்பீட்டில் அவங்களுக்கு நடந்திருக்கு. அந்த சாட்டை துரைமுருகன் ட்ரோல் பண்ணி ஒரு வீடியோ ஒன்று போட்டார்ல, அந்த வீடியோவை அப்படியே எடுத்து அவர் பேசின வீடியோவை கட் பண்ணி கீழே பார்த்தோன்னா நாம் தமிழர் தம்பிகள் எல்லாமே சேர தலையில் தூக்கி வச்சுட்டு உட்காந்துருக்காங்களா, அந்த வீடியோ போட்டுட்டு நம்ம பசங்க பயங்கரமான ட்ரோல் பண்ணி இன்றைக்கி வச்சு செஞ்சுட்டாங்கன்னு தான் சொல்லணும்.
இதுதான் கர்மா இஸ் பூமராங்னு சொல்கிறது. இது எல்லாருமே பண்ணுற ஒரு விஷயம் தான், அதில் இல்லைன்னு நம்ம சொல்லலை. அதை வந்து இந்த நாம் தமிழர் கட்சி சேர்ந்த யாருமே பண்ண மாட்டாங்க, அதெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்னா இவங்க என்ன பார்த்தோன்னா பெரிய தேவதூதர்களாக நம்மளுக்கு தெரியல. இல்லை அரிய வகை ஏதாவது உயிரினமா மழையிலேருந்து கூட தங்களை காப்பாற்றிக்கமா அப்படியே நிற்கிறதுக்கு அப்படின்றது தெரியல. கேட்டால் பார்த்தோன்னா எங்கள் அண்ணா சீமான் மழையிலேயே பார்த்தோன்னா நனைஞ்சிட்டே பேசுவார் அப்படின்னு அவர் பேசிட்டு போகிறாரு. அதுக்காக கீழே உட்காந்துருக்கிற எல்லாரும் நனையணுமா என்ன? அப்போல்லாம் ஒன்றுமே கிடையாது. அங்கே அவங்க பார்த்தோன்னா சேரா தலையில் தூக்கி வச்சுட்டு பார்த்தோன்னா மழையிலேருந்து தங்களை பாதுகா பாதுகாத்துட்டாங்க. அவங்கள நம்ம தப்பு சொல்ல போகிறது கிடையாது. ஆனால் இந்த சாட்டை துரைமுருகன் எல்லாம் தவெக இந்த மாதிரி பண்ணும்போது என்ன என்ன அளவுக்கு எவ்வளோமா பேசுகிறார் அப்படின்னா, ஒரு கட்சியோட தொண்டர்கள் இருக்காங்கன்னா அந்த தொண்டர்கள் வந்து மழையெல்லாம் பொருட்படுத்தக்கூடாது, மழை வெயில் புயல் அப்படின்னு எதையுமே பொருட்படுத்தக்கூடாது, அப்படியே நிற்கணும் அப்படின்னு பேசுனாங்க. அந்த அதனால தான் பார்த்தோன்னா கட்சியில் வந்து அந்த அளவுக்கு ஆக்கப்பூர்வமாக இருக்காங்க, அந்த அளவுக்கு கட்சியில் பார்த்தோன்னா ஐக்கியமாயிட்டாங்க, கொள்கையாக இருப்பாங்க அப்படின்னு மாதிரியான சில விஷயங்களை பேசுகிறாரு. தவெக அந்த மாதிரி பண்ணலையாமல் சேர் எடுத்து தலையில் வச்சு உட்காந்துச்சாமா, அந்த மாதிரியெல்லாம் எதுவும் உட்காராமல் ஃப்ரீயாக பார்த்தோன்னா மழையாக இருந்தாலும் வெயிலாக இருந்தாலும் அப்படியே எதிர்த்தே வா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு மாதிரி உட்காரணுமாமா அண்ணன் சொல்கிறாப்புல. அப்போ இவங்க கட்சியில் இருக்கிற தம்பிகளையே பார்த்தோன்னா நேற்று வந்து தலையில் சேர் தூக்கி உட்கார வச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பார்த்தோன்னா கொள்கை இல்லை, அப்படின்னா அவங்களுக்கு பார்த்தோன்னா கட்சியில் பெரிய அளவில் ஈடுபாடு இல்லை. புயல் வந்தாலும் மழை வந்தாலும் பார்த்தோன்னா அப்படியே நிற்க வேண்டியது தானே, எதுக்கு பார்த்தோன்னா கொடை பிடிச்சிட்டு இருந்தாங்க, சேரை தூக்கி தலையில் தலையில் வச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னா உங்கள் கட்சியில் யாருமே இல்லை, அப்படி தான் இருக்காங்க. இப்போ நீங்கள் பேசுனது எல்லாமே தாவேக்காவுக்கு மட்டும் இல்லை, இவங்களுக்கும் பொருந்து அப்படின்றது இதன் மூலமாக நம்மளுக்கு கிளியராக தெரியுது. அந்த லெவலில் இவங்க இவங்களோட நோக்கமே வந்து எப்பவுமே விஜய் அவர்களும் விஜயோட ரசிகர்களையும் பார்த்தோன்னா இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை வச்சு கேவலப்படுத்திட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஆனால் இப்போ அவங்க கட்சியில இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அதை பற்றி இந்த தற்குறிங்க எவனாவது பேசுவானுங்களான்னா பேச மாட்டானுங்க. ஏன்னா இவங்க என்ன பண்ணாலும் சரி, ஆனால் மற்ற கட்சிகளை யாராவது பண்ணிட்டாங்க அப்படின்னா அது தப்பு அப்படின்னு பேசுகிற குரூப் தான் இந்த நாம் டம்மி குச்சி. தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த ஒரு கட்சி தலைவர்களும் சரி, எந்த ஒரு கட்சி தொண்டர்களும் சரி, எந்த ஒரு அமைப்புகளும் சரி பேசுறதுக்கு துளியுமே தகுதி இல்லாத ஒரு கட்சி அப்படின்னா தமிழ்நாட்டிலே இந்த நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். எல்லாருமே கடிச்சு வச்சிருவாங்க, எல்லாரு காலையும் மறுபடி விழுவாங்க. இதுதான் பார்த்தோன்னா இவங்களோட அரசியல். ஒரு துண்டு சீட்டு இல்லாமல் நாங்கள் ஒரு மணி நேரம் பேசுவோம் அப்படிம்பாங்க, ஆனால் ஒத்த சீட்டு ஜெயிக்க மாட்டாங்க. இதுதான் அவங்களோட அரசியல். இங்கே ஸ்டாலின் அவர்கள் என்னதான் துண்டு சீட்டை பார்த்து படித்தாலும் நம்மளும் கலாய்க்கிறோம், இல்லை நம்ம சொல்லலை. அவர் என்னதான் துண்டு சீட்டை பார்த்து படித்தாலும் அவர் தான் இன்றைக்கி முதல்வர். ஜெயிக்கிறதுக்குண்டான வழி ஏற்படுத்தி போய் பார்த்தோன்னா அவர் வந்து ஆட்சியில் உட்காந்துட்டு இப்போ எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு. துண்டு சீட்டுவேன்னு கலாய்க்கிற இந்த சீமான் குரூப் இருக்குல்ல, இவங்க பார்த்தோன்னா இன்னுமே துண்டு சீட்டு இல்லாமல் பேசினாலும் துண்டு சீட்டு படிக்கிற ஒரு நபர் தான் இப்போ முதல்வராக இருக்கார். இதில் விஜயும் பார்த்தோன்னா பேப்பர் பார்த்து படிக்கிறாரு, ஏ ஃபோர் ஷீட்டை பார்த்து படிக்கிறாரு அப்படின்னு பார்த்தோன்னா அவரையும் கிண்டல் பண்ணுறது. அவரையும் நாளைக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு போயிடுவார். இவங்க இன்னும் பார்த்தோன்னா கீழே இருந்து சவால் விட்டுட்டு இருப்பாங்க, துண்டு சீட்டு இல்லாமல் எங்களோட பேசுறதுக்கு யார் தயார் அப்படின்னு. பட்டிமன்றம் பார்த்தோன்னா சன் டிவியில், ஜெயா டிவியில், அதுக்கப்புறமா இன்னும் பல டெலி டெலிவிஷனில் பார்த்தோன்னா நடக்குது. அங்கே போய் கலந்துக்கும், அங்கே வேணால் பார்த்தோன்னா சீட்லாம் பேசுவாங்க, அதில் வேணால் ஏதோ ப்ரைஸ் கிடைக்கும், அதை வேணால் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு தான் நீ சொல்ல முடியும், வேறு ஒன்றும் சொல்ல முடியாது. அரசியலுக்கு தகுதி இல்லாத நபர்கள் அப்படின்றத பேசி இவங்களே பார்த்தோன்னா வாங்கிடுவாங்க போல், அந்த லெவல் இருக்குது. இப்போ தவெக தொண்டர்கள் அந்த மலையில் நினச்சிட்டு இருக்கிறவங்களை கேவலப்படுத்தின இந்த சாட்டை துரைமுருகன் நேற்று நடந்த இந்த கடலம்மா மாநாட்டில் பார்த்தோன்னா அதே தான் தா அந்த நாம் தமிழர் கட்சி தம்பிகளும் பண்ணியிருக்காங்க. அவங்களையும் பார்த்தோன்னா அப்போ கேவலமாக தான் பார்க்குறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி நம்ம முன்வைப்போமா மாட்டோமா?
இவங்க எப்பவுமே வந்து தவெக விஜய் அவர்களை பற்றி பேசுனா பார்த்தோன்னா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு ஸ்டாண்ட் கிடைக்கும், நம்மளை பற்றி விஜய் பேசுவார், அதன் மூலமாக நம்ம மலையாள பழத்திக்கலாம் அப்படின்னு மாதிரி ஃபஸ்ட்டு எதிர்பார்த்தாங்க. அது நடக்கலான்றதுக்காக இப்போ பார்த்தோன்னா கொஞ்சம் அடங்கியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். முக்கியமாக தவெக பார்த்தோன்னா இப்போ இவங்களை கண்டுக்கிறதே இல்லை பெரிய அளவில் இவங்களை. ஏன்னா முழு எதிரி திமுகவோட ஃபோக்கஸில் போயிட்டு இருக்கிறதுனால இவங்களை கண்டுக்கிறதே இல்லை. தமிழ்நாட்டோட மூன்றாவது கட்சின்னு சொல்லிக்கலாங்களா, இப்போல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் பார்த்தோன்னா எப்பவுமே டவுன் ஆயிடுச்சு. இதையெல்லாம் விட தமிழ்நாட்டில் மூன்றாவது பெரிய கட்சின்றாங்க. கடலம்மா அப்படின்னு ஒரு மாநாடு நடத்தியிருக்காங்க. அந்த மாநாடு நடந்தது யாருக்குமே தெரியல. நியூஸ் சேனல்ஸ் கூட பார்த்தோன்னா பெரிய அளவில் கவர் பண்ணல அப்படின்னா பார்த்துக்குங்களேன், அந்த லெவலில் நடத்தியிருக்காங்க இந்த நாம் தமிழர் கட்சி. அங்கே என்னத்தை பேசுனாங்கன்றதை பற்றியெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியதில்லை. அதெல்லாம் பார்த்தோன்னா எப்பவுமே வந்து புக்ஸில் அங்கங்கேருந்து காப்பி அடிச்சு எடுத்து வந்து பேசுவாங்க, அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் கிடையாது. ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயத்தான் பேசுவாங்க, தெரியாத விஷயத்த ஒன்றும் புதுசாக பேசிட்டு போகிறது இல்லை இவங்க. இதே தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இதுதான் உங்களோட அரசியலாக போயிட்டுருக்கு. எலெக்ஷனுக்கு பார்த்தோன்னா கடலே கட்டி இழுத்துட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். எங்களுக்கு வாக்கு போடுங்க கடலே அப்படின்னு கடலை கட்டி இழுத்துட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி பண்ணுற குரூப்பு மலைகளை இழுத்துட்டு வருவாங்க, மரங்களை இழுத்துட்டு வந்தாலும் வருவாங்க. இவங்கெல்லாம் மேபி ஓட் போட்டால் அந்த காடுகளில் வாங்க வாழ்கிற உயிரினங்கள், அதுக்கப்புறமா அந்த க கடலில் வாழ்கிற உயிரினங்கள், அப்புறம் இந்த மரத்தில் வாழ்கிற பறவை, இதெல்லாம் பார்த்தோன்னா இவங்களுக்கு வாக்கு செலுத்தினா இவங்க வந்து டெபாசிட் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது அதாவது நடக்குமானா அது நடக்காது. மக்கள்கிட்ட பேசுங்க அப்படின்னா ஆடு மாடுகிட்ட பேசுறது, அங்கேங்க போய் பேசுறதுன்னு இதைத்தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க, வேறு ஒன்றும் பண்ண மாட்டாங்க. இது ஒரு அரசியலாக போயிட்டுருக்கு இவங்களது. அதில் நேற்று பார்த்தோன்னா பயங்கரமான காமெடி கூத்தெல்லாம் நடந்து இப்போ தவெக வச்சு செஞ்சிட்ருக்கு. மாநாடுனா எப்படி இருக்கணும் அப்படின்னா, மாநாடு அப்படின்றது ஒன்று நடக்குது அப்படின்றத விஜய் அவர்கள் அறிவிக்கிறாரு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே. அந்த ஒரு மாதமும் பார்த்தோன்னா தமிழ்நாடு ஃபுல்லாமே வந்து விஜயோட மாநாட்டை பற்றி தான் தமிழ்நாடு ஃபுல்லாமே பேசிகிட்டு இருக்கு. நியூஸ் சேனல்ஸ் பேசிகிட்டு இருக்கு, சேனல்களில், யூடியூப் சேனலில், ஸோ சமூக வலைதளங்கள் எல்லாத்துலேயுமே பேசப்பட்டு வருது. அந்த மாநாடு நடந்து முடிகிற வரைக்கும், நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா இன்னும் அதிக லெவலில் பேசப்படுது. அடுத்து ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு மாநாடுன்றத தேதி அறிவித்தா ரெண்டு மாதத்துக்கு பார்த்தோன்னா அந்த மாநாட்டை பற்றி பேச வைக்கிறது யார் அப்படின்னா விஜய் அவர்கள். அந்த அளவுக்கு பார்த்தோன்னா மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக மாறுது. இப்போ வந்த புதுசாக ஆரம்பித்த கட்சி சேர்ந்த தவெக, இந்த கட்சி நடத்துகிற மாநாடு பெரிய அளவில் வைரல் ஆகுது. ஆனால் பதினஞ்சு வருஷமாக இருக்கிற ஒரு கட்சி மாநாடுன்றது பார்த்தோன்னா அறிவிக்கிறாங்க, அதை யாரும் அறிவிச்சிட்டு போகிறாங்க, நமக்கு என்ன, அது என்ன நடக்குதுன்றது கூட பல பேருக்கு தெரியாது. நேற்று நடந்திருக்கு, அதுவும் பல பேருக்கு தெரியல. இந்த லட்சணத்தில் இவங்கெல்லாம் பார்த்தோன்னா வந்து டிவி டிவிக்கே கூட போட்டின்றது மாதிரி பேசிக்கிறாங்களே, அதெல்லாம் பார்க்கும்போது செம்ம சிரிப்பாக இருக்குது. சரி, இதுக்கு மேலே என்ன சொல்கிறது, இவங்களோட அரசியல் இப்படி தான் போயிட்டு இருக்குன்னு நினச்சி விட்டுக்க வேண்டியதான். சாட்டை துரைமுருகன் அண்ணன் அவர்கள் வந்து இதுக்காக ஒரு வீடியோ போடுவாரா? நம்ம கட்சியிலேயே பார்த்தோன்னா கொள்கை இல்லாத தொண்டர்கள் வந்து த சேரை தூக்கி தலையில் வச்சுட்டு இருக்காங்களே, இப்படியெல்லாம் இருக்காங்களே அப்படின்னு அவங்களுக்கு ஏதாவது அட்வைஸ் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள். அடுத்த டைம் பார்த்தோன்னா சேர் இல்லாமல் ஏதோ பார்த்தோன்னா பந்தலாவது போட்டு விடுங்க. விஜய் அவர்கள் ஒரு மாநாடு நடத்தினார்ல, அந்த மாநாட்டுக்கு பந்தல் போடல அப்படின்னு பேசுகிறாங்க. நீங்கள் நடத்துனது ஒரு மிகப்பெரிய மாநாடுன்னு சொல்லிக்கிறீங்க, ஆனால் கூட்டம் பெரிய அளவில் வரல, வராதுன்றது உங்களுக்கும் தெரியும், நார்மலாக தான் வருவாங்க அப்படின்னு. அவங்களுக்காவது பார்த்தோன்னா ஒதுங்க இருக்க ஒரு பந்தல் போட்டு கொடுத்துருக்கலாமே, மழை நிலையாமல் இருக்கிறதுக்கு. என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
விஜயோட மாநாட்டுக்கு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் பேர் வர்றாங்க. அவ்வளோ பெரிய திடலுக்கு பார்த்தோம்னா பந்தல் போடுறதுக்கு வாய்ப்பு இல்லைன்றது தெரிஞ்சும், அது தெரிஞ்சும் கூட பார்த்தோம்னா ஏன் போடலன்ற கேள்வி இந்த நாம் டம்மி கட்சி முன்வைக்கிறாங்க. நேற்று நடந்த மாநாட்டில் பார்த்தோம்னா பெரிய அளவில் அந்தளவுக்கு மக்களெல்லாம் தம்பிகள்லாம் யாரும் வரலையே, ஓரளவுக்கு சுமாராக தானே வந்திருந்தாங்க. நீங்கள் பந்தலெல்லாம் செட் போடுற அளவுக்கு தான் பார்த்தோன்னா அந்த கூட்டம் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு மழையில் நனையாமல் இருக்கிறதுக்காக ஒரு செட் போட்டிருக்கலாமே, அதை கூட பண்ணாமல் மழையில் நனைய விட்டுருக்காங்க இந்த குரூப்பு. இதில் விஜய் அவர்கள் மாநாட்டில் பந்தல் போடலான்னு பேசுறது இந்த சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்தி பயங்கரமான காமெடி பீஸாக இருக்கானுங்க ரெண்டு பேருமே. இந்த வகையில் எதுவுமே பார்த்தோன்னா தம்பிகளுக்கு பண்ணுறதில்ல. திரள் நிதி வாங்க வேண்டியது, இவங்க சொகுசாக வாழ வேண்டியது, இதுதான். அந்த திரள் நிதியில் பார்த்தோன்னா ஒரு கொஞ்சம் செலவு பண்ணியாவது அந்த மழையில் நனையாமல் இருக்க பண்ணியிருக்கலாம்ல அந்த மக்களை, அந்த தம்பிகளை. அந்த ரேஞ்சில் இருக்கு இவங்களோட அரசியல். இவங்க மற்ற கட்சிகளை பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் பார்த்தோன்னா என்ன தகுதி இருக்குன்றது தெரியல. சரி ஓகே, இதை பற்றி பேசினா இன்னும் டைம் போயிட்டே தான் இருக்கும். இவங்க கண்டென்ட் கொடுத்துட்டே தான் இருப்பாங்க. அதனால் மித்தோட முடிச்சுக்கலாம். நீ அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்ப்போம். ஏன்னா மெயின் எதிர் திமுக இருக்கும்போது இந்த சைடெலாம் நம்ம இப்போதைக்கு அதிக அளவில் பேச வேணாம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணிட்டு போங்க. அப்படியே Big Topic channel யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண முடிந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema updates அப்படின்னு நிறைய நம்ம சேனல் தொடர்ந்து வரப்போகுது.